One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, நம்மளோட வீடியோக்களை பார்த்துட்டு நேயர்கள்லாம் சில கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. அதில் ஒரு கேள்வி, ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருந்ததுன்னா அதுக்கு வந்து பலம் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நீச்சம் பெற்ற கிரகத்துக்கு பலம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போது ஒரு கிரகம், ரெண்டு கிரகம், மூணு கிரகம், நாலு கிரகங்கள், அஞ்சு கிரகம் கூட சில பேருக்கு உச்சம் அடைஞ்சிருக்கு. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா லைஃப்பில் வந்து அந்த அளவுக்குலாம் அச்சீவ் பண்ணலை, ரொம்ப கஷ்டப்படுறவங்களாம் இருக்காங்க. ஆனால் சில பேருக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு கிரகங்கள்லாம் நீச்சம் அடைஞ்சிருக்கு, ஆனால் அவங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்களே, அப்போ உச்சம் அடையிறது வந்து கெடுதலா, நீச்சம் அடையிறது தான் நல்லதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொருத்தங்களும் ஒரு விளக்கத்தை சொன்னால் கூட நம்ம வந்து சொல்லக்கூடிய விளக்கங்கிறது ரொம்ப முக்கியமானது. இப்போ ஒரு மனிதனுடைய முன்னேற்றம்ங்கிறது பொருளாதாரத்தில் தானா அப்படிங்கிறத முடிவு பண்ணிங்கன்னா தான் நீங்கள் யோசிக்கணும். பொருளாதாரத்தில் மட்டுமே ஒருத்தன் முன்னுக்கு வரணுன்னா அவனுக்கு ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் உச்சம் பெற்றிருக்கணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. அதே போல் சொல்லுவாங்க, செவ்வாய் உச்சம் பெற்றால் அவங்களுக்கு சொத்துலாம் நிறையா இருக்கும், ஆட்சி பெற்றால் தான் சொத்தெல்லாம் இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. செவ்வாய் நீச்சம் பெற்றவர்களுக்கும் பல பேருக்கு நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர் சொத்து உள்ளவங்களாம் இருக்காங்க. இந்த இடத்துல என்ன பார்க்கணுன்னா, நான்காம் இடத்தை பார்த்து தான் அவங்க சொத்து சுகத்தை முடிவு பண்ணணும். ரெண்டாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்த்து தான் அவர்களுக்கு வரக்கூடிய வருவாயை முடிவு பண்ணணும். இப்படி ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வரும்போது ஒரு ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள்லாம் உச்சம் பெற்றிருந்ததுன்னா அவங்க கோடீஸ்வரனா அப்படின்னு பார்க்க முடியாது. ஜாதகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, உச்சம் பெற்ற கிரகங்களுக்கென்று ஒரு சில தன்மை இருக்கும், அது வந்து அவர்கள்ட்ட கண்டிப்பாக உண்டு. இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராமரோட ஜாதகத்தை வந்து பல பேர் பார்த்திங்கன்னா அந்த ராமரோட ஜாதகத்தை வந்து படி எடுத்து நகல் எடுத்து தன்னுடைய பர்ஸில் வச்சுக்குவாங்க. அந்த ராமர் ஜாதகத்தை வழிபடுவாங்க. ராமருடைய ஜாதகத்தை வந்து யார் குறித்தாங்க, என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. ஆனால் காலாகாலமாக நம்ம அதை பார்த்து நம்பிக்கிட்டு வரோம். ஸோ அதுதான் ராமர் ஜாதகம் அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுக்கிறோம். அப்போ ராமர் ஜாதகத்தை பார்க்கும்போது சூரியன் உச்சமாக இருக்கும், இன்னொரு பக்கம் குரு உச்சமாக இருக்கும், sani உச்சமாக இருக்கும், சுக்கிரன் உச்சமாக இருக்கும். நான்கு ஐந்து கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாதகத்தில் உச்சமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது உண்மையாக பொய்யாங்கிறது நமக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம காலாகாலமாக இதுதான் ராமருடைய ஜாதகம் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ராமருங்கிறது யாருடைய பிள்ளை? ஒரு அரசனுடைய மகன் மட்டுமல்ல, சக்கரவர்த்தி. அந்த ஐம்பத்தாறு தேசங்களுக்கெல்லாம் அரசர்களுக்கெல்லாம் அரசராக இருக்கக்கூடிய தசரத சக்கரவர்த்திக்கு மகனாக பிறக்கக்கூடியவர் ராமர். அப்பேற்பட்ட ராமர் பார்த்திங்கன்னா அவர் வாழ்க்கை முழுக்கலும் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருந்தார்னு பார்க்க முடியாது. நாளைக்கு காலையில் அவருக்கு முடிசூட்டுறாங்க அப்படின்னு எடுத்த பிறகு தான் பார்த்திங்கன்னா அப்புறம் மறுநாள் காலையில் நீ காட்டுக்கு போகணுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதனால் காட்டுக்கு போயிடுவார். அந்த காட்டில் போய் பதினாலு வருஷம் எப்படி இருந்திருப்பாங்க நல்லா யோசிக்கல. இளவரசனாக முடிசூட்டி அரசனாக போகக்கூடிய சக்கரவர்த்தியாகக்கூடியவர் காட்டில் போய் அப்போ ஒரு தவசி மாரி அவருடைய வாழ்க்கையை வாழும்போது பார்த்திங்கன்னா காட்டில் என்ன கிடைச்சிருக்கும், ஏதோ கிடைக்கக்கூடிய அந்த உணவுகள், அந்த கிழங்குகள், பழங்கள், இதை தானே சாப்பிட்டு வாழணும். ஒரு சக்கரவர்த்திக்கு திருமகனாக பிறந்து அவர் காட்டில் பதினாலு வருஷம் அலைஞ்சிருக்காரு. அப்போ வந்து அவர் கிரகத்தை அவருடைய ஜாதகத்தில் அஞ்சு கிரகம் உச்சமாக இருக்கே, இது என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்போ அஞ்சு கிரகம் உச்ச கிரகம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கோடீஸ்வரனா மகாராஜனா தானே இருக்கும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையவே கிடையாது. இந்த ராமர் அப்படிங்கிறத ஒரு கேரக்டராக நம்ம இந்த இடத்துல பார்ப்போம். சின்ன வயசில் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப செல்ல பிள்ளையாக இருந்ததுனால ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா கோசலராமன், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா தசரதராமன். மனைவிக்கு வந்து ரொம்ப மரியாதை, மனைவி மேலே ஈடுபாடு இருந்ததுனால ஜானகிராமன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ராமனாக வந்துக்கிட்டே இருப்பார். கடைசியாக பார்த்திங்கன்னா வனவாசத்தை முடிச்சுட்டு நாடு திரும்பும்போது ராமரையே நினச்சிட்டு இருந்த ஒரு பக்தை வந்து இலந்த பழத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த இலந்த பழத்தில் எது ருசியாக இருக்கோ கடித்து பார்த்த பிறகு அதை தான் ராமருக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சு அந்த மாதிரி சேகரித்த பழங்கள்லாம் உட்காந்து அங்கே சாப்பிடுவார். அவர் வந்து ரொம்ப மனம் விரும்பி சாப்பிட்டதுனால சாப்பாட்டு ராமனுங்கிற ஒரு பேரை கூட நம்ம சொல்லிட்டு வருவோம். இந்த தன்மை, அதாவது ஒன்று ஒன்றுத்துலேயும் அவங்க உயர்ந்த நிலையில் இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த ராமாயணம்ங்கிறதையும் ராமனுங்கிறதையும் ஒரு குறியீடாக பார்த்துக்கணும். அதை வந்து நீங்கள் எப்போ பார்த்தீங்க, நான் எப்போ பார்த்தேங்கிற ஒரு விஷயத்தை எடுக்க வேணாம். அப்போ அந்த ஐந்து கிரகங்கள் உச்சமடையும் போது அவர் சக்கரவர்த்தி திருமகனாக பிறந்திருக்காருங்கிறது உண்மை. அவருக்கு எல்லாத்துலேயும் ஒரு ஒருலையும் சிறப்பான மனிதராக இருந்திருக்காருங்கிறதும் உண்மை. அதையும் தாண்டி ஒரு இடத்துல சொல்லும்போது திரும்பவும் அவர் வந்து அரசனாக இருந்து அந்த ஆட்சி புரிஞ்சிருக்கார். எல்லாம் சொன்னால் கூட இத்தனை வருடங்கள் கடந்தால் கூட, என்ன தான் புராணமாக இருந்தால் கூட, பெருமாளுக்கு எத்தனை அவதாரம் இருந்தால் கூட ராம அவதாரத்தை இன்னை வரைக்கும் போற்றி புகழ்ந்துட்டுருக்கோம். இன்னை வரைக்கும் ராமர் தானே இந்திய அரசியலே தீர்மானிச்சிட்டு இருக்காரு. அது நல்ல விதமாக கெட்ட விதமாங்கிறத அடுத்த கட்டத்துக்கு விட்டுடும். அப்போ இந்த மாதிரி ஒரு தன்மையை கிரியேட் பண்ணுறாங்கல்ல, இதுதான் வந்து உச்சம் பெற்ற கிரகத்தோட நிலை. நம்ம என்ன நினைக்கிறோன்னா கோடீஸ்வரன் ஆகிட்டு உட்காந்தா தான் அது வந்து உச்ச கிரகங்களோட நிலை அப்படின்னு நினைக்கிறது இல்லை. இறந்த பிறகும் ஒருத்தனோட புகழ் பேசப்படுதுன்னா அந்த இடத்துல உச்ச கிரகம் வந்து அவர்களை வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கும். இதை தான் நம்ம மெயினாக பார்க்கணும். அடுத்தது உச்சம் பெற்ற கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உச்சம் பெற்ற கிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டால் உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உச்சம் பெற்ற கிரகங்கள் ஒன்றோட ஒன்று பார்த்துக்கும் போது ராமர் என்ன பண்ணார், காட்டில் எப்படி வாழ்ந்திருப்பார், அவருக்கு என்ன உணவு கிடைச்சிருக்கும், உணவுக்கு கூட போராடக்கூடிய ஒரு நிலை வருதில்ல, அதனால தான் உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பான்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுறாங்க. பிச்சை எடுக்கிறதுனா இந்த மாதிரி வந்து துண்டேந்தி பாத்திரம் ஏந்தி இல்லை கையை நீட்டி பிச்சை எடுக்கிறதுங்கிற அவசியம் இல்லை. ஒரு மக்களுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய பப்ளிக்கில் கை பணத்தை வாங்கிட்டு போய் இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்தா கூட அதுவும் அந்த இடத்துல தான் வந்து சேரும். ஸோ அப்போ உச்சனை உச்சன் பார்க்கும்போது அவங்க அந்த உயர்ந்த நிலை தனக்கு இருக்கிறதுனால தன்னுடைய கேரக்டரை விட்டு கீழே இறங்கி வர மாட்டாங்க. கொஞ்சோண்டு ஒரே ஒரு பொய் சொன்னால் நீங்கள் வந்து இத்தனை லட்சம் உனக்கு கிடைக்கணுன்னா கூட அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. பரவாயில்ல, நான் இப்படியே இருந்துடுறேன், நான் இருக்கிற வரைக்கும் என்னோடய லைஃப் இப்படி போகட்டும்னு சொல்லிட்டு கஷ்டங்களையும் சுமந்துக்கிட்டு வாழுறாங்கல்ல, அதுதான் உச்சம் பெற்ற கிரகத்தோட தன்மை. இதுக்கு அப்படியே நேர்மாறாக ஆப்போசிட்டாக நீச்சம் பெற்ற கிரகங்கள் அப்படின்னு எடுப்பாங்க. அப்போ நீச்சம் பெற்ற கிரகங்கள் ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டால் நினைத்ததை சாதிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரெண்டு நீச்சம் பெற்ற கிரகங்கள் ஒன்று ஒன்று பார்த்துக்கிட்டானா ஏதாவது வந்து யாருக்கும் கிடைக்காத ஒரு சீட்டை கிடைச்சி மிகப்பெரிய ஒரு ஒரு டாக்டரே படிச்சுட்டு வந்துடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். டாக்டருக்கு படிக்கிறதுங்கிறது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம், அதுக்கப்புறம் மேல் படிப்பு இதெல்லாம் சேர்த்து அதுக்கப்புறம் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு மருத்துவமனையை கட்டி ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி சேவை பண்ணலான்னு இறங்கிறதுக்குள்ளே இந்த எதுக்கு நம்ம போய் எடுத்துக்கிட்டுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அவங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருவாங்க. எம்எல்ஏ ஜெயிச்சிடுவார், அமைச்சராகவும் ஆகிடுவார். இப்போ டாக்டருக்கு தான் படிச்சிருக்காரு, அவர் மருத்துவம் பார்க்குறாருன்னா அவர் பார்க்குறது இல்லை இல்லையா? நீச்சனை நீச்சன் பார்க்கும்போது டாக்டர் ஆகணும்னு நினச்சாரு, டாக்டர் ஆகிட்டார். ஆனால் அந்த சேவையை பண்ணுறாருன்னா பண்ணலை. ஏன்னா அதை விட வேறு ஒரு பொறுப்பு முக்கியமாக கிடைச்சதுனால. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உச்சனு கற்பற்ற கிரகங்கள் கஷ்டப்படுறாங்கன்னா அது அவங்க பொருளாதாரத்தை வச்சு பார்க்கக்கூடாது. அதே போல் நீச்சம் பெற்ற கிரகங்கள் இருக்கிறவங்க வசதியாக இருக்கிறவர்களும் இந்த மாதிரி சில விஷயங்கள் உண்டு. அடுத்தது சில கிரகங்கள் நீச்சம் பெற்ற கிரகங்கள் ஒன்றே ஒன்று பார்க்கும்போது நினைத்ததை சாதிக்கலாங்களாம். நீச்சம் பெற்ற கிரகங்கள் தனித்தனியாக ஒன்றோடு ஒன்று சம்மந்தப்படாமல் இருந்ததுன்னா அவளுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக அந்த நீச்சத்தன்மை இருக்க தான் செய்யும். நம்ம ஜோதிடர்களோட ஜாதகங்களே பல இடங்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கிரகங்கள் சில பேருக்கு நீச்சமாக இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அழகாக கிளாஸில் பேசுவாங்க, அப்படிம்பாங்க இப்படிம்பாங்க. பார்த்தீங்கன்னா வேறு ஒருத்தன் கண்டுபிடிச்ச சப்ஜெக்ட் எடுத்து இவங்க பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. இதை நம்ம போய் கண்டுபிடிச்சி சொன்னோம்னா இதெல்லாம் கண்டுக்காதீங்கண்ணா அப்படின்றவாங்க. இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து அந்த தன்மை இல்லை. நல்ல உச்சம் பெற்ற கிரகம் உள்ள ஜோதிடர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு தேவையான விஷயங்களை நிறைய விஷயங்கள் சொல்லி சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால் இவங்களுக்கு பெனிஃபிட் கிடைச்சதுன்னா கிடைக்காது. ஆனால் அவங்க இறந்த பிறகும் அவங்கள பற்றி பேசுவோம். சில பேர் இருக்கிற காலத்துலேயே நமக்கு மறந்துடுவோம்ல, செத்த பிறகு தான் தெரியும், ஓஹோ அவங்க வீட்டில் அப்படி ஒருத்தர் இருந்தாரோ, நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை அப்படிம்பாங்க. அது போல தான் வந்து நீச்சம் பெற்ற கிரகங்களோட நிலை. ஸோ இந்த உச்சத்தையும் நீச்சத்தையும் ஒரு மனிதன் ஒரு ஜாதகத்தை வச்சு அளவிடும்போது பொருளாதாரத்தை மட்டும் வைத்து அளவிடக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துக்கோங்க. நிறைய கோடிக்கணக்கில் சொத்தை வச்சுக்கிட்டு நிம்மதியாக இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க, நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அதே போல் ஒன்றுமே இருக்காது, அன்னன்னைக்கு சம்பாரித்து அன்னன்னைக்கு சாப்பிடுவாங்க, நிறைவாக மகிழ்ச்சியாக இருப்பாங்கல்ல. இதை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் தான் உச்சம் பெற்ற கிரகம், நீச்சம் பெற்ற கிரகம். அதனால் உச்சம் பெற்ற எல்லா கிரகங்களும் உச்சம் பெற்றிருக்கனால அவன் கோடீஸ்வரனானா அவன் சந்தோஷமாக இருப்பான்னு நினைக்கக்கூடாது. நீச்சம் பெற்றதுனால அவனுக்கு ஒன்றும் கிடைக்காம போயிடுதுன்னு நினைக்கக்கூடாது. ஒரு பொருளை அடைவதற்காக அவன் எடுக்கக்கூடிய முயற்சி, அதில் ஒரு எத்திக் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு தர்மம் உண்டு. அந்த தர்மத்தை மீறி போய் மாறி அதுக்கப்புறம் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு அவஸ்தைப்படுறது இருக்குல்ல, அது வேணாம். எனக்கு கொஞ்சம் இருந்தால் போதும், நான் சந்தோஷமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன். எனக்கு பிறகு என்னுடைய மறைவுக்கு பிறகு என்னை யாரும் என்னுடைய குடும்பத்தினரை யாரையும் அவங்க வந்து விமர்சனம் பண்ணாத அளவுக்கு ஒரு நல்ல பேரை சேர்த்து வச்சுட்டு போகிறாங்கல்ல, இதுதான் உச்சம் பெற்ற கிரகத்தோட அழகு. அதனால் பொருளாதாரத்தை மட்டும் பார்க்காத, உச்சம் பெற்ற கிரகமாக இருந்ததுன்னா நல்ல உயர்ந்த சிந்தனைகளை நோக்கி அதை நோக்கி நகர்ந்து போகணும். நீச்சம் பெற்றிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றை ஒன்று பார்த்துக்கிட்டால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிப்பீங்க. சில நேரங்களில் சில விஷயங்களுக்கு அனுசரித்து போகிற மாதிரி இருக்கும், அதை அவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க இல்லையா? இதுதான் உச்சம் பெற்ற கிரகத்துக்கும் நீச்சம் பெற்ற கிரகத்துக்கும் உள்ள வித்தியாசம். இதை வச்சு நீங்கள் ஜோதிடத்தை ஜாதகத்தை அளவிடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.